Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தீபாவளியை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பம். யாழ்குடா நாடு முழுவதும் முழு நேரம் மின்வெட்டு, வெளியான அறிவிப்பு. கோர விபத்து, யாழை சேர்ந்த பெண் உள்ளிட்ட இருவர் பலி, 8 பேர் காயம். பல்கலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. போதைப் பொருட்களுடன் மற்றுமொரு படகை சுற்றி வளைத்த கடற்படை. நாட்டின் பல பகுதிகளில் வீதி விபத்து, 8 பேர் உயிரிழப்பு. சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்கும் புதிய திட்டம். இடியுடன் கூடிய கனமழை, கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று முதல் 20ஆம் திகதி வரை தீபாவளி பண்டிகைக்காக சிறப்பு பேருந்து சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. புறக்கோட்டை பஸ்டியன் மாவத்தை மையமாக கொண்டு பயணிகளுக்கான பேருந்து போக்குவரத்து வசதிகள் வழங்கப்படவுள்ளதாக அந்த ஆணைக்குழு வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹட்டன், பதுளை மற்றும் வவுனியா, யாழ்ப்பாணம் போன்ற அதிக பயணிகள் போக்குவரத்து செய்யும் பாதைகளில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பாதைகளுக்கு அனுமதி பத்திரம் பெற்றுள்ள பேருந்துகள் முழு கொள்ளளவுடன் இயக்கப்படும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மேல் மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் அனுமதியுடன் இயங்கும் பேருந்துகளும் பயணிகளின் தேவைக்கேற்ற வகையில் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கான தற்காலிக அனுமதி பத்திரங்கள் பஸ்டியன் மாவட்ட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அலுவலகத்தில் வழங்கப்படும் எனவும் இதற்காக கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட வார இறுதி முடிந்த பின் கொழும்பு திரும்பும் பயணிகளுக்கும் போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதிக பயணிகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படும் பகுதிகளுக்கான மாகாண போக்குவரத்து அதிகார சபைகளுக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களின் கீழ் பேருந்துகளை இயக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேவையான தற்காலிக அனுமதி பத்திரங்கள் ஏற்கனவே மாகாண போக்குவரத்து ஆணையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. நீண்ட வார இறுதி காலத்தில் பேருந்து நிலையங்களில் மேற்பார்வைக்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகளும் பணியமர்த்தப்பட உள்ளனர்.
1955 என்ற அவசர தொலைபேசி இலக்கம் 24 மணி நேரமும் செயல்படும் எனவும் நடமாடும் ஆய்வுக்குழுக்கள் தொடர்ந்து வீதிகளில் கண்காணிப்பை பெற்றுக்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. வடமாகாணத்தில் எதிர்வரும் 26ஆம் திகதி பகல் முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மின்கட்டமைப்பில் அவசியமான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் மின்தடை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. வவுனியா மன்னார் இடையேயான 220 kV மின் பரிமாற்ற வடத்தை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்துக்கான 132 kV Vavuniya புதிய அனுராதபுர மின் பரிமாற்ற கட்டமைப்பு நிறுத்தப்படுவதால் இந்த மின் துண்டிப்பு என மின்சார சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை யாழ் குடா நாடு முழுவதும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் வவுனியா மாவட்டம் முழுவதும் மின் விநியோகம் துண்டிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொதுமக்கள் மின்தடை நேரத்திற்கு முன்னரே தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்கான முன்னேற்பாடுகளை செய்யுமாறு மின்சார சபை கேட்டுக்கொண்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். ஏழாலையைச் சேர்ந்த அகிலன் திவ்யா வயது 31 என்ற பெண்ணும் மற்றும் ஒரு 60 வயதுடைய பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்த வாகனம் அனுராதபுரம் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் வாகனத்தில் பயணித்தவர்களில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 8 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சியிலிருந்து கற்களை ஏற்றியவாறு யாழ்ப்பாணத்துக்கு பயணித்த டிப்பர் வாகனம் சாவகச்சேரி சங்கத்தானை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதியதோடு கடை தொகுதிக்குள் புகுந்துள்ளது. இதனால் கடை தொகுதியின் வாசல் கதவுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த டிப்பர் வாகனத்தின் சாரதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பல்கலைக்கழக மாணவர்கள் மகாபொல புலமைப்பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2024-2025 கல்வி ஆண்டுக்கான பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகாபொல புலமைப்பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்குரிய கால அவகாசமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் காலக்கெடு நிறைவடையவிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தெற்கே உள்ள சர்வதேச கடற்பரப்பில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தற்சமயம் குறித்த படகு காலி துறைமுகத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது படகில் இருந்த 5 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் பல பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தபுதேகம, மாதம்பே, ஊர்காவத்துறை, கபராதுவ, மதவாச்சி, கம்பகா மற்றும் கடவத்தை ஆகிய பகுதிகளில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. தபுதேகம எரியகம பகுதியில் வேன் கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி மரம் மற்றும் தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் சுன்னாகத்தைச் சேர்ந்த 31 மற்றும் 85 வயதுடைய இரு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை மாதம்பே புலாட் சந்தி பகுதியில் மோட்டார் சைக்கிள் மீது லொரி மோதிய விபத்தில் 52 வயதுடைய மோட்டார் சைக்கிள் சாரதி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறை பாதையில் பேருந்து மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் 59 வயதுடைய மோட்டார் சைக்கிள் சாரதி உயிரிழந்துள்ளார். அதேவேளை மதவாச்சி ஜாகவிவ பகுதியில் பவுசர் மோதி மோட்டார் சைக்கிள் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கம்பகா உடுகம்பள பகுதியில் டிப்பர் வாகனம் மோதி மற்றொரு மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றவர் உயிரிழந்துள்ளார். கடவத்தை கிரிலாவல பகுதியில் வேன் மோதி மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கபராதுவ பலுவத்த பகுதியில் மோட்டார் சைக்கிள் மோதி 50 வயது பாதசாரி ஒருவரும் உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு சந்தை விலையை விட குறைந்த விலையில் விமான டிக்கெட்டுகளை வழங்கும் புதிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டம் நேற்று நாவலையில் அமைந்துள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவின் தலைமையில் இந்த திட்டத்துக்கான டிக்கெட் விற்பனை கூடம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சலுகை விலை விமான டிக்கெட்டுகளை வெளிநாட்டு வேலைக்காக செல்லும் அனைத்து புலம்பெயர் தொழிலாளர்களும் அவர்கள் செல்லும் நாடு எதுவாக இருந்தாலும் கொள்வனவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரகத்தின் தலைவர் ஆகிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கொழும்பில் நேற்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்படும் மக்களுக்கு தேவையான அனைத்து உடனடி நடவடிக்கைகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும் என்றும் கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. நேற்று முன்தினமும் பெய்த கனமழையினால் கொழும்பு பகுதிகளில் சில பகுதிகள் நீரில் மூழ்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.